பொறாமைக்காரன் முதன் முதலாக என்ன பிழை செய்கிறான் அப்படி என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தீர்ப்புக்கு அவன் குரோஸ் பண்ணுகிறான். அல்லாஹ்வுடைய தீர்ப்புக்கு அவன் குரோஸ் பண்ணுகிறான், அதை பிழை காண்கிறான், அதை தவறு காண்கிறான், பொருத்தமற்றதாக காண்கிறான். எனவே பொறாமைக்காரனை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் இதில் தான் இருக்கிறான். எந்த அளவுக்கு அப்படி என்று சொன்னால், ஷைத்தானிடத்திலிருந்து பாதுகாப்பு தேட சொன்ன மாதிரி அந்த பொறாமைக்காரனிடத்திலிருந்தும் என்ன செய்ய சொல்லி பாதுகாப்பு தேட சொல்லி இஸ்லாம் சொல்லுது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், பொறாமைக்காரன் இறைவனது விஷயத்தில் என்ன செய்கிறான், முரண்படுகிறான். அன்புள்ள சகோதரர், இதை பல வகையில சொல்லலாம். அதுல மிக முக்கியமான என்னன்னு சொன்னால், இறைவன் ஒரு விஷயத்தை ஒருவருக்கு கொடுக்கிறான், ஒரு அந்தஸ்து, ஒரு அறிவு, ஒரு பதவி, ஒரு தரம், ஒரு பணம், ஒரு வசதி கொடுக்கிறான். இவன் பொறாமைப்படுகிறான், இது எனக்கு கிடைக்கணும், இவனுக்கு கிடைச்சிருக்க கூடாது என்றால் யார் மீது அவன் குறை காண்கிறான்? கொடுத்தவன் மீது என்ன செய்கிறான், குறை காண்கிறான். எனக்கும் கிடைத்திருக்கலாமே அப்படின்னு நினைக்கல, இவனுக்கு கிடைத்திருக்க கூடாது, எனக்கு கிடைத்திருக்க வேண்டும், இதை எப்படியாவது இல்லாமலாக்க வேண்டும் என்று போராடுகிறான் என்றால் முழுமையாக அவன் கொடுத்தவனுக்கு எதிராக தான் என்ன செய்கிறான், போராடுகிறான். அவனுக்கு கதிரை அதை பங்கு, எந்த பங்கை அவனுக்கு எழுதினானோ அவன் மீது அவனுக்கு எதிராகத்தான் என்ன செய்கிறான், போராடுகிறான். எனவே இஅ்திராதுன் அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது குறுக்கிடுவதுதான் ஒரு ஹாசித், ஒரு பொறாமைக்காரன் செய்யக்கூடிய முதல் மோசமான நிலை. முதல் மோசமான நிலை. பொறாமையுடைய வரலாறும் அதுதான். இது வந்து பொறாமையுடைய இயல்பும் அதுதான், பொறாமையுடைய வரலாறும் அதுதான். உலகத்திலே நடந்த முதல் பாவம் பொறாமை. உலகத்திலே நடந்த முதல் பாவம் பொறாமை. அதை எதன் அடிப்படையில் வந்துச்சுன்னு சொன்னா, இறைவனை கிராஸ் பண்ணித்தான் அந்த பாவமே என்ன செஞ்சது, வந்தது. எப்படி? ஆதம ஹலக்தஹு மின் தீன் வ ஹலக்தனி மின் நார், அவரை களிமண்ணிலிருந்து படைத்தாய், என்னை நெருப்பிலிருந்து படைத்திருக்கிறாய், எப்படி நான் அவனுக்கு என்ன செய்வது, சுஜூது செய்வது. சுஜூத் செய்ய சொன்னது யாரு? அல்லாஹ். சுஜூத் செய்வதை அவர் எப்படி, அதாவது இப்லீஸ் அதை மறுக்கிறார் என்று சொன்னால், தகுதியை வச்சு என்ன செய்யறார், மறுக்கிறார். அவர் களிமண்ணால படைக்கப்பட்டவர், நான் வந்து என்ன, அதாவது நெருப்பால படை, எப்படி நான் இவனுக்கு சுஜூது செய்வது என்கின்ற அமைப்பில் இறைவனது சட்டத்தை குரஸ் பண்ணியதன் ஊடாகத்தான் உலகத்திலே முதல் பாவம் என்ன செய்கிறது, நடக்கிறது. எனவே பொறாமையின் வரலாறும் என்ன, இறைவனது தீர்ப்புக்கு எதிராக குரஸ் பண்ணுவது தான். அதனால தான் சைத்தானிடத்திலிருந்து பாதுகாவல் தேடுவதை போல வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், சைத்தானுடைய பாதுகாவல் தேடுவதோடு சேர்த்து பொறாமைக்காரனுடைய பொறாமைப்படுகின்ற பொழுது ஏற்படுகின்ற தீங்கை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொல்லப்படுவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, பொறாமைக்காரனுடைய முதல் தவறே மனிதனுக்கும் மனிதனுக்கும் உள்ள தவறு அல்ல.
இறைவனுக்கு தீர்ப்பு கொடுத்தவனுக்கு எதிரான தவறு, அதை பங்கிட்டவனுக்கு எதிரான தவறு. அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும், நாங்கள் தான் அவர்களது தரங்களை உலகத்திலே என்னது பிரித்திருக்கிறோம். அஹும் யக்ஸிமூன ரஹ்மத ரப்பி, அவர்கள் உமது இறைவனது அந்த அருளை இவர்கள் பிரிக்கிறார்களா? நாங்க தான் பிரிச்சுக்கிறோம். அதாவது அல்லாஹ் என்ன கேட்கிறான்னு சொன்னா, நபித்துவம் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கணும், இவருக்கு கிடைச்சிருக்க கூடான்ற. எதன் அடிப்படையில் சொல்றாங்க? நாங்க வசதியில கூட தகுதியில கூட, இவர் தகுதியில குறைவு. அல்லாஹ் தஆலா சொல்றான், தகுதி கூடி குறைய வச்சதே நான் தானே, தகுதி கூட குறைய வச்சது நான், உனக்கு கூட குறைய தந்தது நான், அப்ப நீ எப்படி இது யாருக்கு கிடைக்கணும் இது யாருக்கு கிடைக்க நீ முடிவெடுப்ப அப்படின்னு அல்லாஹ் தஆலா கேட்கிறான். இவர்கள் எப்படி ரஹ்மத்தை பிரிப்பார்கள்? இவர்களுக்கு கிடைத்த ரஹ்மத்தை நான் தானே என்ன செய்திருக்கிறேன், பிரித்திருக்கிறேன் அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே இது இறைவனுடைய விஷயத்தில் அவர்கள் கிராஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலை என்பதை என்ன செய்கிறது இந்த விஷயங்கள்லாம் சொல்லி காட்டு. இரண்டாவது, உலகத்திலேயே அதாவது ஒரு அறிஞர் சொல்கிறார், மா ரஐது, அதாவது ஒரு ஹுலுகன் ஷர்ரன், ஒரு மோசமான ஒரு குணத்தை நான் பார்க்கவில்லை. அஅதல பில் ஹசத், அஅதல மினல் ஹசத், பொறாமையை விட நீதியான ஒரு கெட்ட குணத்தை பார்க்கவில்லை. எப்படி? பொறாமையை விட நீதியான ஒரு கெட்ட குணத்தை பார்க்கவில்லை. இன்னொரு வார்த்தையில் அதாவது மா ரஐது ஸாலிமன் அஷ்பஹ பி மத்லூமின் மினல் ஹசூத், அதாவது ஒரு எந்த ஒரு அநியாயக்காரனையும் நான் கண்டதில்லை, அநியாயம் இழைக்கப்பட்டவன் போல கண்டதில்லை. எந்த ஒரு அநியாயக்காரனையும் அநியாயம் இழைக்கப்பட்டவனுடைய நிலையில் நான் கண்டதில்லை பொறாமைக்காரனை தவிர. என்ன காரணம் சொன்னால், நஃபசுன் தாயிம் ஹம்முன் லாசிம் வ கல்புன் ஹாயிம். பொறாமைக்காரனை பொறுத்த வரைக்கும் முதலாவது சாகிறது அவன் தான். முதலாவது சாகிறது யாரு? பொறாமைப்பட்ட உடனே அவன் தான் முதலாவது சாக ஆரம்பிக்கிறான். எப்ப பார்த்தாலும் பெருமூச்சு, எப்ப பார்த்தாலும் பெருமூச்சு, எப்ப பார்த்தாலும் தொடர் கவலை, எப்ப பார்த்தாலும் அலைகின்ற மனம், எப்ப பார்த்தாலும் நிம்மதியற்ற வாழ்வு. அதனாலதான் கெட்ட குணங்களிலேயே மிக நீதியான ஒரு கெட்ட குணத்தை நான் காணவில்லை என்றா, முதலாவது அந்த கெட்ட குணம் யாரை பாதிக்கும்? பொறாமைப்படுகின்றவனை பாதிக்கும். முதலாவது அந்த கெட்ட குணத்தின் மூலம் மத்தவன் பாதிக்கப்பட மாட்டான். ஆரம்பிச்ச நாள்ல இருந்து அது கரகான்ற வரைக்கும் செத்து கொண்டிருப்பது யார்? பொறாமைக்காரன் தான். உலகத்தில் நீங்க பார்க்கலாம், பொறாமையை சிம்பிளாக வளர்த்து விடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நயவஞ்சகர்கள் மிக முக்கியமாக பயன்படுத்துவதை பொறாமை குணத்தை. காரணம் என்ன? அவன்கிட்ட போறது தெரியுமா, வளர்ந்து கண்டே போறான்ட்டு போய்த்துருவான், வளர்ந்தே வைக்க மாட்டான், வளர்ந்து கண்டே போறான்ட்டு போயிடுவான். அது போதும் இவன் சாகிறதுக்கு, அது போதும். இந்த செய்தி கேள்விப்பட்ட நாள்ல இருந்து அவனுக்கு நிம்மதி இல்லை, எப்படி வளர்ந்தான், நம்ம தான் எல்லா சதியையும் செஞ்சு முடிச்சிட்டோமே, எப்படி இவன் வளர்ந்தான் என்று அந்த செய்தியை நினைத்து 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 தன்னைத்தானே அழித்துக் கொள்ளக்கூடிய ஒரு குணம் எது? பொறாமை. அதனாலதான் மிக கெட்ட குணத்திலும் மிக நீதியான ஒரு குணமாக நான் எதை பார்க்கிறேன்? இந்த பொறாமையை பார்க்கிறேன் என்று சொன்னதை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். என்னன்னா, பொறாமை முதலாவது என்ன செய்யும் என்று சொன்னால், நெருப்பு விறகை சாப்பிடுவதை போல பொறாமை நன்மைகளை சாப்பிட்டு விடும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதுக்கு விளக்கம் சொல்கிற நேரத்தில் சொல்கிறார்கள், நெருப்பு நெருப்பையே என்ன செய்யும், சாப்பிடும், நாங்கள் காணாது விட்டாலும் கூட.
நாங்கள் காணாது விட்டாலும் கூட. எனவே பொறாமை குணம் என்ன செய்யும் என்று சொன்னால், முதலாவது நஃபசுன், அதாவது நஃபசுன் தாயிம் என்றால் எப்பொழுதும் பெருமூச்சலையே வைத்திருக்கும். அதுவும் பக்கத்து வீட்டுக்காரனாக அமைச்சிட்டான்னு வைங்களேன், அவ்வளவுதான். பக்கத்து வீட்டுக்காரன் அமைச்சிட்டான்னு சொன்னால் இவனுக்கு அழகான வீடு இருந்தும், அழகான வாழ்வு இருந்தும், அழகான தொழில் இருந்தும், தகுதி இருந்தும், எது இருந்தாலும் சரி, ஒரு கார் அந்த ஏரியாவுக்குள்ள வந்துட்டேன்னு வைங்க, அதோட இவனுக்கு முடிஞ்சுது. இவனுக்கு நிம்மதியான தூக்கம். எப்படி இவன் வாங்கியிருப்பான், இவனுக்கு சான்ஸே இல்லையே, வாங்குறதுக்கான வாய்ப்பே இல்லை, எப்படி வாங்கினான்? அந்த சிந்தனையிலேயே என்ன செய்வான், இந்த உணர்வுகளை வளர்த்து கொண்டே போய் நிம்மதி இல்லை. சில பொழுது இவன் பொறாமைப்படுவது அவனுக்கே தெரியாதா இருக்கும், பக்கத்து வீட்டில் உள்ளவனுக்கு தெரியாதா இருக்கும். எப்ப பார்த்தாலும் சிடுமூஞ்சியாகவே இவன் திரிந்து கொண்டிருப்பதற்கு எந்த காரணமும் தெரியாது. இப்ப பொறாமையால முதலா பாதிக்கப்படுற யார்? இவன் அவன் தான் முதலாவது பாதிக்கப்படுகின்றவன். இவன் தான் பாதிக்கப்படுறான். இதனால தான் சொல்வார்கள், பொறுமை இன்மையுடைய விளைவுதான் பொறாமை. பொறுமை இன்மையுடைய விளைவுதான் பொறாமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் தான் பொறாமைக்காரனுக்கு பதிலடி கொடுக்கணும் என்று நினைக்கக்கூடியவர்கள் மிக உயர்தரமாக பதிலடியாக எதை செய்ய வேண்டும் தெரியுமா? அதை கண்டுகொள்ளாமை. இவ்வளவுதான். அதை கண்டுகொள்ளாத அவருக்கு சலாம் சொல்வதும், அவரோடு சிரித்து பேசுவதும், அவரை வீட்டு கலைப்பதும், அவருக்கு விருந்து கொடுப்பதுமாக இருந்தீங்கன்னு வைங்க, தானே மௌத்தாகிடுவான். என்ன செஞ்சிருவான்? தானே மௌத்த. நான் படுற எரிச்சலை இவன் கண்டுகொள்ளவே இல்லையே, நான் எவ்வளவு வேதனைப்படுற இவனை நினைச்சு, இவன் வசதியை நினைச்சு, இவன் அறிவை நினைச்சு, இவன் தரத்தை நினைச்சு, ஆனா ஒரு அசராவது இவன் முகத்துல விளங்குதா? என்னாமெல்லாம் காட்டிட்டேன், ஒன்றுமே விளங்குதே இல்லையேன்னு சொல்ற அந்த சிந்தனை அவனை என்ன செய்யும் தெரியுமா? தீயாக கருக வைக்கும். பொறுமையை போல பொறாமைக்கு பதிலடி கிடையாது. பொறுமையை போல பொறாமைக்கு எந்த விதமான பதிலடியும் கிடையாது. அந்த மாதிரி பொறுத்தாலேயே அவனது முதல் பாதிப்பு ஈரலில் வரும் என்று சொல்லி சலஃப் அறிஞர்கள் சொல்கிறார்கள். எங்க முதல் பாதிப்பு எங்கட பொறுமை, அவனுடைய அந்த உணர்வை அடக்கி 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 முதலாவது பிசிக்கலி அவன் எங்க பாதிக்கப்படுவான்? அங்க பாதிக்க. அதுக்காண்டி ஈரல் நோய் வந்தவங்களா இதனால வந்தவங்க நினைச்சிடக்கூடாது, விளங்கிட்டா? ஆனால் இயல்புலேயே இந்த பாதிப்பு அங்க என்ன செய்யும், ஆரம்பிக்கும் என்று சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஆனால் நமக்கெல்லாம் உள்ள பிரச்சனை பொறுமையின்மை. நமக்கு பொறாமை இல்லாட்டி நமக்கு என்ன பிரச்சனை? ஒருத்தன் பொறாமப்பட்டான்னு விளங்கிட்டா அவனுக்கு விளங்கப்படுத்தாம நமக்கு இருக்கல. நம்ம எப்படி அது என்ன பொறாமப்படுத்த எல்லாம் அப்படின்னு நம்ம அவனுடைய எரிச்சலை வளர்த்து நமக்கு விளங்கிட்ட இடத்தை காட்டிக்கொள்வதிலேயே நம்ம என்ன செய்வோம் இருப்போம். ஆனால் உண்மையிலேயே அதாவது அவ்வளவு முனாஃபிக்குகளுக்கும் மத்தியிலும் இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு பொறாமைப்படுகிறார்கள் என்று தெரிந்திருந்தும் கூட ஒரு இட உபை இப்னு சலூலுக்கு தொழுவிக்கிற வரைக்கும் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிட்டாங்க, போயிட்டாங்க. இதை விட அவர்களுக்கு ஒரு மரண அடி கொடுப்பதற்கு என்ன வேறு எதுவுமே கிடையாது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஆள் மனதிலே வளர்த்துக் கொள்ள வேண்டும். பொறாமை நம் மீது ஏற்படுகிற நிச்சயமா ஒவ்வொருவர் மீதும் ஒவ்வொரு விதத்திலும் பொறாமை இருக்கும். அவரவருடைய தகுதிக்கேற்ப, அவரவர்களுடைய சூழலுக்கேற்ப குடும்பத்தில் பொறாமைகள் இருக்கும், சமூகத்தில் இருக்கும். அதுக்கு சிறந்த பதிலை எது தெரியுமா? நம் மீது யார் யாரெல்லாம் பொறாமைப்படுகிறான்னு கணக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறதல்ல.
கணக்கே இல்லாமல் இருத்தல் தான் அவர்களுக்கு சொல்லக்கூடிய பதில் எங்களுக்கும் மன நிம்மதி. காரணம், பொறாமைக்கு மிகப்பெரிய தண்டனையே பொறாமைப்படுகின்றவனின் பொறாமைதான், பொறாமைப்படுகின்றவனுடைய பொறாமைதான். எங்களது மிகப்பெரிய ரியாக்ஷனே பொறுமைதான். இதை நாம் மனதிலே வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் மன நிம்மதியோடு நம்ம வாழலாம். பொறாமையுடைய விளைவை நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் நம்ம யார் மீதும் என்ன செய்ய மாட்டோம், பொறாமைப்பட மாட்டோம். அப்படிப்பட்ட நல்ல உணர்வை அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் தந்தருப்பாளிப்பான்.